இனிய வணக்கம் தோழர்களே, நான் அன்பு அஞ்சல் அன்பழகன் பேசுகிறேன். இந்த காணொளியை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விருப்பம் தெரிவியுங்கள், தங்களுடைய கருத்தை தெரிவிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் நீண்ட காலமாக இந்த யூடியூப் சேனலில் பயணித்தாலும் தொடர்ந்து என்னால் பதிவுகள் போட முடிவதில்லை. அதற்கு உங்களுடைய ஆதரவை வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொண்டு, தமிழ்நாடு அரசு இரண்டு தினங்களுக்கு முன்னர் ஒரு புதிய கல்விக் கொள்கையை, தமிழ்நாடு அரசின் மாநில கல்விக் கொள்கையை அறிவித்துள்ளார்கள். அது அன்னைக்கே வந்து ஒரு நேற்று முன்தினம் போட்ட காணொலியில நீங்க சுருக்கமாக வந்து சொல்லியிருந்தேன். நமக்கு ஓரளவுக்கு வெளி நிலவரங்கள் தெரியும், வெளியில என்ன வந்து இருக்கு, நடக்குது, போகுது, வருதுங்கிறது தெரிஞ்சாலும் அதை முழுசா நம்மளால வந்து படிச்சுக்கிட்டா நான் வந்து புரிஞ்சுக்குவேன். அது சரியான வரல படிக்க முடியல. பல கல்வியாளர்களின் கருத்தை கேட்டு அந்த கல்விக் கொள்கையில் சில குளறுபடிகள், சில தீர்க்கமல்லாத முடிவுகள், குளறுபடிகள் தீர்க்கமல்லாத முடிவுகள் இருப்பதாக பல கல்வியாளர்கள், நடுநிலையாளர்கள், இதுல வந்து வலதுசாரி அமைப்புகளோ இந்துத்துவவாதிகளோ அல்ல, நடுநிலையான கல்வியாளர்கள் இந்த கருத்து வந்து சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா ஒரு கல்வியாளர் மிக சிறப்பா பேசினாரு. இந்த பதினொன்னாம் வகுப்பு தேர்வுக்கு வந்து தேர்வை வந்து நீக்கியிருக்காங்கல்ல, பரீட்சை தேர்வு முறை நீக்கியிருக்காங்கல்ல, அது வந்து சரியல்ல என்கிற கருத்துல வந்து பேசினார். அது மன அழுத்தம் தரும்னா, மன அழுத்தம்னா நம்ம வந்து எட்டாவது வரைக்கும் வந்து தேர்வு வைக்காம இருக்கிறது சரி, ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும் தேர்வு வந்து வைக்காம இருக்கிறது சரி, பத்தாம் வகுப்பு தேர்வு வைக்கிறோம்னா பதினொன்றாம் வகுப்பு தேர்வு வைத்தால்தான் அந்த பதினொன்றாம் வகுப்பு பாடத்தை மாணவர்கள் பயிலுவார்கள். குறிப்பாக போட்டி போட்டுக்கொண்டு தங்களுடைய பள்ளியை முதன்மைப்படுத்த படுத்தக்கூடிய தனியார் பள்ளிகள் பதினோராவது வகுப்பு பாடத்தை நடத்தாமலேயே பன்னெண்டாம் வகுப்பு பாடத்தை மட்டும் நடத்தி, குறிப்பாக இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்ல வேண்டுமானால் அந்த தேர்விலே கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு மட்டும் விடையை எழுதி விடை விடையை விடையை எழுதி கொடுத்து அதை திரும்ப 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 தேர்வு செய்து பரீட்சை எழுதி பழக்கப்படுத்தி மனப்பாட கல்வியாக வைத்துதான் அந்த தனியார் பள்ளிகள் போட்டி போட்டு கொண்டிருக்கின்றன. அதனால் பதினொன்றாம் வகுப்பு தேர்வு முறையை வைத்தால் அந்த தனியார் பள்ளியினுடைய ஆதிக்கம் குறையும் என்ற நோக்கத்தில் எண்ணத்தில் தான் அந்த பதினோராம் வகுப்பு தேர்வுகள் பல ஆலோசனைக்கு பிறகு கொண்டு வரப்பட்டதாக ஒரு கல்வியாளர் மிகவும் சிறப்பாக சொல்லியிருந்தார். அதே போல பல கல்வியாளர்கள் தங்களுடைய கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் போது ஒரு சில குறைகள் இருப்பது இயற்கையான ஒன்றுதான். அந்த குறைகளை நல்ல குறைகள் இல்லாமல் ஆய்வு செய்து அதை நடைமுறைப்படுத்துவதுதான் சிறப்பானதாக இருக்கும் என்பதை உணர்ந்து புரிந்து இந்த திராவிட மாடல் அரசு இந்த புதிய கல்வி கொள்கைகளில் ஏதாவது திருத்தங்கள் தேவைப்பட்டால் அதற்கு எந்தவித தயக்கமும் இல்லாமல் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது கல்வியாளர்களின் விருப்பம். அதையே என்னுடைய விருப்பமாகவும் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.